அனைவருக்கும் வணக்கம். யாப்பருங்கலக் காரிகை குறித்து பார்ப்போம். தமிழ் yappu பயில்வோரால் பெரிதும் போற்றப்படும் ஒரு நூல் யாப்பருங்கலக் காரிகை. தொல்காப்பியத்திற்கு பின் தோன்றிய யாப்பியல் நூல்களுள் இதுவே சிறப்பு பெற்றது. காரிகை என்றே இந்நூல் குறிக்கப்படுகின்றது. இந்நூலின் ஆசிரியர் அமிதசாகரர். இவர் அருகக் கடவுளை வழிபட்டுள்ளார். எனவே இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என்பதை அறிய முடிகின்றது. யாப்பியலில் புலமை பெற்ற குணசாகரர் என்பவர் இந்நூலுக்கு உரை எழுதியுள்ளார். யாப்பருங்கலக் காரிகை என்னும் நூல் கட்டளை கலித்துறை என்னும் யாப்பில் இயற்றப்பட்டுள்ளது. கட்டளை கலித்துறை என்பதற்கு எழுத்தெண்ணி பாடப்படும் கலி yappu என்று பொருள். காரிகை என்னும் சொல்லுக்கே கட்டளை கலித்துறை என்று ஒரு பொருள் உள்ளது. இந்நூலிலுள்ள செய்யுட்கள் மகடூ முன்னிலையாக அமைந்துள்ளன. அதாவது எதிரில் ஒரு பெண் இருப்பது போலவும் அவளை அழைத்து அவளிடம் பேசுவது போலவும் எழுதும் முறைக்கு மகடூ முன்னிலை என்று பெயர். காரிகையை முன்னிலைப்படுத்தி, அதாவது பெண்ணை முன்னிலைப்படுத்தி பேசுவதாக இந்நூல் செய்யுட்கள் அமைந்திருப்பதால் இந்நூலுக்கு காரிகை என்றும் ஒரு பெயர் வழங்குகிறது. இந்நூல் செய்யுட்களையும் காரிகை என வழங்குவது உண்டு. யாப்பருங்கலக் காரிகை மூன்று இயல்களை உடையது. நாற்பத்தி நான்கு காரிகைகளை கொண்டுள்ளது. உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல் என்னும் மூன்று இயல்கள். உறுப்பியலில் எழுத்து, அசை, சீர், தழை, அடி, தொடை ஆகிய செய்யுள் உறுப்புக்கள் பற்றி கூறப்பட்டுள்ளன. செய்யுளியலில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆகிய பாக்களுக்குரிய இலக்கணம் பேசப்பெற்றுள்ளது. இறுதியில் மருட்பா பற்றியும் கூறப்பட்டுள்ளது.
நாலு வகைப் பாக்களின் இனங்களும் கூறப்பட்டுள்ளன. ஒழிபியலில் உறுப்பியல், செய்யுளியல் இவற்றில் கூறப்படாத செய்யுள்களும் செய்திகளும் இவ்விரண்டு இயலிலும் கூறப்பட்ட செய்திகளுக்கு வேறுபட்டு வருவனவும் ஒழிபியலில் கூறப்பட்டுள்ளன. நன்றி.